நான் சார்ந்திருக்கும் குலதெய்வம் விஜயகாந்த் அவர்களின் தொண்டர்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டம் தமிழகத்தில் எந்த ஒரு நிலையிலும் நிறைவேற்றப்படவில்லை. குறைந்தபட்சம் அடிப்படை தேவைகள் கூட நிறைவேற்றப்படவில்லை. இந்நிலையில் மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டத்தை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மீட்கக் கோரி வரும் திங்கட்கிழமை முதல் கோரிக்கை நிறைவேறும் வரை வடக்கிருந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்த உள்ளேன் என்பதை இதன் மூலம் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.